கவசம் கனெக்ட் நேயர்களுக்கு நமஸ்காரம் பெரியாழ்வார் திருமொழியில் அடுத்தபடியாக பூச்சூட்டல் பதிகம்னு அழைக்கப்படும் ரெண்டாம் பத்து ஏழாம் திருமொழி பெரியாழ்வார் திருமொழியில் ரெண்டாம் பத்து ஏழாம் திருமொழி அதை அனுபவிக்க உள்ளோம் மொத்த நாலாயிரம் பாசுரங்களுமே நிச்சயமாக அனுபவிக்க உள்ளோம் எல்லாமே முக்கியமான பாசுரங்கள் தான் ஆனா தினந்தோறும் அன்றாடம் தினந்தோறும் நாம சேவிக்க வேண்டிய பாசுரங்கள்னு ஆச்சாரியர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள் அதனால அதை முதலில் பார்த்து வருகிறோம் மீதமுள்ள பாசுரங்களையும் அவசியம் பின்னாடி நாம காண உள்ளோம் அந்த வகையில் ஏற்கனவே ரெண்டாம் பத்து நாலாம் திருமொழி நீராட்டல் பதிகம் பார்த்துட்டோம் பெரியாழ்வார் யசோதை மடம் பிடிச்ச குட்டி கண்ணனை மல்லு கட்டி மண்ணாடி மசிய வச்சு மஞ்சன மாட்டி விட்டாள் நீராடும்படி செய்து விட்டாள் இனி கிருஷ்ணன் குடிச்சுட்டான் அடுத்தவனுக்கு அலங்காரம் பண்ண வேண்டாமா அழகன் அலங்காரன் அலங்கார பிரியன் அதனால அடுத்தபடியா இப்ப குட்டி கிருஷ்ணன் நீராடிட்டு வரான் அவனுக்கு சீவி முடித்து சிங்காரித்து அழகான பூக்களை எல்லாம் அவனுக்கு சூட்டி விட வேண்டாமா சிகை அலங்காரங்கள் செய்ய வேண்டாமா பூச்சூடணும் இல்லையா அதுதான் இந்த ரெண்டாம் பத்து ஏழாம் பெருமொழி பூச்சூட்டல் பதிகம் பூச்சூட்டவா என்று யசோதை கண்ணனை அழைக்கிறாள் இந்த பதிகம் ஏன் முக்கியம்னா நாமும் நம்முடைய இல்லத்துல பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணும்போது தினந்தோறும் பெருமாளுக்கு புஷ்பங்கள் சாத்துகிறோம் அல்லவா அது ஒரு பூ மாலையோ பூச்சரமோ அல்லது உதிரி புஷ்பங்களோ இதெல்லாம் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கும் போது இந்த பத்து பாசுரங்கள் ஆனிறை மேய்கனி போதின்னு தொடங்கக்கூடிய இந்த பதிகத்தில் உள்ள பத்து பாசுரங்கள் இதை சொல்லிக்கொண்டு நாம பெருமாளுக்கு பூச்சாத்தினோன்னா ஒருபுறம் ஆழ்வாருடைய பாமாலை மறுபுறம் நாம் சாத்தும் பூமாலை பெருமாள் எவ்வளவு உகந்து ஏற்று நமக்கு எவ்வளவு அனுகிரகம் பண்ணுவாருன்னு நினைச்சு பாருங்க அதனால தினந்தோறும் சேவிக்க வேண்டிய பத்து பாசுரங்கள் இவை அப்ப ரெண்டாம் பத்து ஏழாம் திருமொழி மனத்திரையில் காட்சியை திறந்து கொள்ளுங்கள் பெரியாழ்வார் யசோதை இப்போ கண்ணனை நீராட்டி விட்டாள் குட்டி கண்ணன் ஜம்முன்னு குளிச்சுட்டான் இப்போ குளிச்ச கிருஷ்ணனை இழுத்து புடிச்சு அவனுக்கு பூக்களை சூட்ட வேண்டும் இதுக்காக யசோதை வெவ்வேறு பூக்கள் விதவிதமான நிறங்களை உடைய விதவிதமான நறுமணத்தை உடைய அப்ப நிறத்திலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு அதன் நறுமணத்திலையும் டிஃப்ரெண்ட் டிஃபரெண்டா இருக்கு அப்படிப்பட்ட புஷ்பங்களாக வரிசையாக எடுத்து வைத்திருக்கிறாள் எடுத்து வைத்து கொண்டு கிருஷ்ணா பூச்சூட்டவா என்று அழைக்கிறாள் நாமும் தயாராகிடுறோம் நாமும் அப்படியே யசோதையின் தன்மையை அடைகிறோம் நம்ம வீட்டு பெருமாள் நம்மூர் பெருமாள் குட்டி கண்ணனாக எதிரே நிற்கிறார் மானசிகமாக வரிசையாக புஷ்பங்களை எடுத்து வைத்துக் கொள்கிறோம் அதுல இன்றைய தினம் என்ன புஷ்பம்னா பாருங்கள் அடுத்த பத்து நாளைக்கு தினந்தோறும் ஒரு புஷ்பம் கையில எடுத்து வச்சுக்க முடிஞ்சவா கையிலையும் வச்சுக்கலாம் முடியாதவர்கள் மானசிகமாக சமர்ப்பிப்போம் ஆகையினால இன்றைய தினம் என்ன புஷ்பம்னா செண்பகப்பூ கிருஷ்ணனுக்கு செண்பகப்பூவை நாம் சமர்ப்பிக்க உள்ளோம் அதனால செண்பகப்பூவை இப்போது யசோதையும் எடுத்து வைத்துக் கொண்டால் நாமும் செண்பகப்பூவை எடுத்து வைத்துக் கொள்கிறோம் பூச்சூட்டவான் கூப்பிடலான்னு பார்த்தா அதுக்குள்ள கிருஷ்ணன் மாடு மேய்க்க ஓடிட்டான் இப்ப அந்த கிருஷ்ணனை இழுத்து பிடிச்சு இங்க அப்புறம் மாடெல்லாம் மேய்ச்சுக்கலாம் இங்கே வா செண்பகப்பூவை சூட்டிக்கொள் என்று இழுத்து பிடிச்சு கிருஷ்ணனை கூப்பிட்டுலாமா செண்பக பூவை இன்றைக்கு சூட்டி விடலாமா நீங்கள்லாம் தயாரா வாங்கோ கிருஷ்ணனை கூப்பிட்டுடுவோம் ரெண்டாம் பத்து ஏழாம் திருமொழி முதல் பாசுரம் நம் கையிலே செண்பகப்பூ கண்ணெதிரிலே கண்ணபிரான் வாருங்கள் கண்ணனை அழைப்போம் செண்பக பூ சூட்ட வாராய் மேய்க்க நீ போதி அரு மருந்து ஆவது அரியாய் கானகம் எல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலைப் பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பக பூச்சூட்ட வாராய் ஆ நிறை மேய்க்க நீ போதி மருந்து ஆவது அரியாய் கானகம் எல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பட்சாதார் எல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பக வாராய் பூச்சூட்டலான்னு யசோதை நீராடிய கிருஷ்ணனுக்கு செண்பக பூவை எடுத்துன்னு தயாரா இருந்தா இவன் மாடு மேய்க்க ஓடிட்டான் யசோதை பிடிக்கிற இங்க வாடா எங்கடா போறேன்னா மாடு மேய்க்க போறேன்னா ஆ நிறை போதி ஆ நிறை என்றால் பசு கூட்டம் ஆ என்றால் பசு நிறை என்றால் கூட்டம் ஆ நிறைனா பசு கூட்டங்கள் ஆ நிறை அந்த பசு கூட்டங்களை மேய்ப்பதற்காக நீ ஏ கிருஷ்ணா நீ போதி போதி அப்படின்னா போகின்றாய் அர்த்தம் என்னடா ஆனிரை மேய்க்கனி போதி பசு கூட்டங்களை மேய்ப்பதற்காக போகின்றாய் கிருஷ்ணனும் சொன்னானா ஆ நிறை மேய்க்க நான் போகின்றேன் அது இல்லப்பா என்னடா கேள்வியே பதிலா சொல்ற ஆனிரை மேய்க்கனி போதி பசுமாடுகளை மேய்க்க போறியேன்னா கிருஷ்ணன் சொன்னா நான் ஒரு இடையந்தானே பசுமாடுகளை மேய்க்கத்தான போவேன் இதுல என்ன விஷயம்னா யசோதை சொன்னா இல்லடா நீ எவ்வளவு அழகான திருமேனியோடு இருக்க எவ்வளவு மெல்லிய திருமேனியோடு இருக்க மாடு மேய்க்க போனா இந்த திருமேனி தாங்குமா அரு மருந்து ஆவது அரியாய் உன் திருமேனி உன் அழகு அது எப்படி தெரியுமா இருக்கு அரு மருந்து மருந்துன்னா நமக்கு தெரியும் மெடிசின் அரு மருந்துன்னா அருமையான மருந்து கிடைப்பதற்கு அரிதான மருந்து அப்படி அரும் மருந்தாக அரிய மருந்தாக அரிதான மருந்தாக அருமையான மருந்தாக ஆவது நீ இருப்பதை அறியாய் நீயே அறிய மாட்டாயா நீ ஒரு அரிய மருந்தாக இருப்பதை நீ அறிய மாட்டாயா அருமருந்து ஆவது நீ அறிய மருந்தாக இருப்பதை அறியாய் நீ அறிய மாட்டாயான்னா அப்படி என்னமா நான் அருமையான மருந்தா இருக்கேன் அப்படின்னு கேட்டான் கண்ணவிரான் யசோதை சொல்றா ஆமாண்டா நீ அருமையான மருந்து தான் இந்த இடத்துல சுவாமி மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பிறவிப்பிணிங்கிற வியாதியால கஷ்டப்படுறி என்னும் நோய் தீர்க்கும் மருந்தாக நீ இருக்கிறாய் பிறவி பிணி சம்சார வியாதிக்கு வைத்தியம் பண்ணணும்னா அல்லோபதி ஹோமியோபதி நேச்சுரோபதி எதாலையும் ட்ரீட் பண்ண முடியாது ஸ்ரீயப்பதி தானே ட்ரீட் பண்ண முடியும் அப்போ பிறவிப்பிணியால கஷ்டப்படுறவாளுக்கு நீ மருந்தாக இருக்கிறாய் நோய் தீர்க்கும் மருந்து அதே சமயம் பிறவிப்பிணி நீங்க பெற்று வைக்குண்டத்தை அடைந்து முக்தி அடைந்த ஜீவாத்மாவாகவோ அல்லது எப்போதும் வைகுண்டத்திலே நித்திய சூரியாகவோ இருந்து உன்னை அனுபவிக்கிறாளே அவளுக்கும் நீ மருந்து எப்படிப்பட்ட மருந்துன்னா இன்பம் தரும் மருந்து போக்கியமாக இருக்கும் மருந்து அவர்களுக்கு வலிமை தரும் மருந்து இது மணவாள மாமுனிகள் ரொம்ப டெக்னிக்கலா எக்ஸ்ப்ளைன் பண்ணிட்டார் அந்த சுவை மாறாம நமக்கு புரியற பாஷையில சொல்லணும்னா கிருஷ்ணா நீயே ஆன்டிபயாட்டிக்காவும் இருக்க வைட்டமின் தானிக்காவும் இருக்க ஏன்னா ஒரு வியாதியால் ஒருத்தர் முதல்ல கஷ்டப்படுறாருனா அவருக்கு முதல்ல ஆன்டிபயாட்டிக்கை கொடுத்து அந்த கிருமியை அழித்து வியாதியை போக்குவோம் நன்னா ஆரோக்கியமாக இருக்கிறவருக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பு சேருவதற்காக அவர் நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்வதற்காக ஒரு வைட்டமின் டானிக் அது தெம்புக்கு கொடுப்போம் கிருஷ்ணா நீ எப்படின்னா அருமருந்து நீ ஆன்டிபயாட்டிக்காகவும் இருக்க வைட்டமின் தானிக்காகவும் இருக்க பிறவிப்பிணி நம்மை வாட்டி கொண்டு இருக்கும் வரை அப்ப நீ ஆன்டிபயாட்டிக்கா இருந்து பிறவிப்பிணிங்கிற வியாதியை கிளீன் பண்ணிடுற அழிச்சுடுற அழிச்சதுக்கு அப்புறமும் உன்னையே தான் மருந்தாக பருகுகிறோம் அப்ப நீ ஆன்டிபயாட்டிக்கா இருக்கிறது இல்ல வைட்டமின் டானிக்காக இருந்து எங்களுக்கு இன்னும் சத்தையும் ஊட்டச்சத்தையும் நீ கூட்டுகிறாய் உலகத்துல இப்படி ஒரு மருந்தை பார்க்க முடியுமா ஆன்டிபயாட்டிக் சாப்பிட்டா அந்த ஆன்டிபயாட்டிக்னால வயிறு புண்ணாகி அதுக்கப்புறம் அதுக்கு இன்னொரு ஆன்டாசிட் தான் சாப்பிடணும் ஆனா நீ அப்படி இல்லப்பா வியாதி இருக்கும் வரை ஆன்டிபயாட்டிக் மருந்தாக இருக்கிறாய் வியாதி நீங்கி வைகுண்டம் வந்ததுக்கு வைட்டமின் டானிக் போல எங்களுக்கு நீ தெம்பு சேர்க்கிறாய் இப்படி ஒரு அருமையான மருந்தை லோகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாதரா அருமருந்து ஆவதறியாய் வியாதி உள்ளவனுக்கும் மருந்தாக இருந்து நோயை போக்குகிறாய் வியாதி இல்லாதவாளுக்கு மருந்தாக இருந்து ஆனந்தம் தருகிறாய் இந்த பிறவி பிணிங்கிற நோய் இருக்குன்னா அப்ப நீ ஆன்டிபயாட்டிக் வைகுண்டம் போய் ஒன்னு அனுபவிக்கிறோன்னா அப்ப நீ எங்களுக்கு டானிக் அப்படிப்பட்ட அரு மருந்து ஆவது அரியாய் இப்படிப்பட்ட நீ கானகம் எல்லாம் திரிந்து இப்படிப்பட்ட மருந்தாக இனிக்கக்கூடிய நீ அமுதமயமான நீ கானகம்னா காடுன்னு அர்த்தம் கானகம் எல்லாம்னா எல்லா காடுகளிலும் திரிந்து திரிந்து அப்படின்னா பசுமாடுகள் மேயறத்துக்கு எங்கெங்கெல்லாம் போறதோ அது பின்னாடி நீயும் அப்படியே திரிந்தால் ரோமிங் அபவுட் ஆங்கிலத்துல சொல்லுவோமே அப்படி நீ பாட்டுக்கு காட்டுல எல்லாம் போனேன்னா போனா என்னன்னு கேட்டான் கிருஷ்ணன் போனா என்னவா உன் கரிய திருமேனி வாட உன்னுடைய கரிய கருமை நிறம் படைத்த உன்னுடைய அழகான திருமேனி உன்னோட அந்த அதாவது நமக்கு பொதுவா உடம்புன்னு சொல்லுவோம் பெருமாளுக்கு திருமேனின்னு சொல்லணும் அப்போ உன் கரிய திருமேனி கருமை நிறம் படைத்த அந்த உடல் திருமேனி இருக்கிறதே வாட வாடி போயும்டா எவ்வளவு அழகான திருமே நீ அதனால மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே கச்சின்ன பாலு தாரு கற்கண்டு சீனி தார கை நிறைய வெண்ணெய் தார வெயிலிலே போக வேண்டாம் மாடு மேய்க்கும் கண்ணே ஆநிறை மேய்க்க நீ போதி மாடு மேய்க்கும் கண்ணே ஆநிறை நிறை பசு கூட்டங்களை மேய்ப்பதற்காக போகின்றாயே நீ போக வேண்டாம் சொன்னே வேண்டாண்டா நீ அருமருந்து ஆவதறியாய் நீ எவ்வளவு அருமையான மருந்தாக நோய் தீர்க்கும் நோய் தீர்ந்த பின்னும் ஆனந்தம் பயக்கும் மருந்தாக நீ இருக்கிறாய் அது உனக்கே தெரியவில்லை நீயே அறிய மாட்டாய் போலும் அறியாய் நீ அதை அறியவில்லை அதனாலதான் எல்லாம் திரிந்து எல்லா காடுகளிலும் மாடு பின்னாடி போய் திரிந்து உன் கரிய திருமே நீ வாட உன்னுடைய திருமேனி வாடும்படியாக அப்போ மாடு பின்னாடி காடுக்குள்ள போய் உன் உடல் வாடும்படியாக ஏண்டா இப்படி கஷ்டப்படுற அப்புறம் நான் உன்னை தேடும்படியாக நீ வைத்துக் கொள்ளாதே அதனால எல்லோரும் உன்னை நாடும்படியாக புஷ்பத்தை சூடுவதற்காக வாழ்னா கிருஷ்ணன் சொன்னான் அவ்வளவுதானம்மா விஷயம் காட்டுல மாடு மேய்க்க போக கூடாது அது எதுக்கு இவ்வளவு அடுக்கு மொழியெல்லாம் காட்டுக்கு மாடு மேய்க்க போக வேண்டாம் அவ்வளவுதானு திருமேனி வாடும் போகல திருமேனிய நன்னா புஷ்டி ஆக்கிக்கிறதுக்காக நான் போய் பாலை திருடி சாப்பிட்டுட்டு வரேன்னு இந்த பக்கம் ஓடிட்டான் இவன் ரைட்ல ஓடுறான் மாடு மேய்க்காதன்னு தடுத்தா பாலை திருடுறேன்னு லெஃப்ட்ல ஓடினான் மறுபடியும் பிடிச்சாளா யசோதை வேண்டாண்டா நீ பாலை திருடி சாப்பிட்டா எல்லாரும் கிண்டல் பண்ணுவா பானையில் பாலை பருகி பச்சாதார் எல்லாம் சிரிப்ப கிருஷ்ணா நீ எந்த பாலை சாப்பிடுவேன்னு எனக்கு தெரியும் பானையில் பாலை பானையில உள்ள பால் இதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றாரு என்ன பானையில உள்ள பால்னா இன்னும் காய்ச்சாமல் பசுமாட்டிடம் இருந்து கறந்து பானையில் வைக்கப்பட்டிருக்கும் பச்சை பால் இனிமேதான் அடுப்புல வச்சு காய்ச்சணும் அந்த காய்ச்சாத பச்சை பாலை பானையில் பாலை பெருகி அந்த பானையில இருக்க பாலை போய் சாப்பிட்டேன்னா எல்லாரும் கேலி பண்ண மாட்டாளான்னா கிருஷ்ணன் சொன்னான் அம்மா என் ரேஞ்சே உனக்கு தெரியல இந்த கிருஷ்ண லீலைங்கிறதெல்லாம் எவ்வளோ ஃபேமஸ் தெரியுமா இதெல்லாம் வேற லெவல் நான் லீலை பண்றேன்னா அதை ரசிச்சு கேட்கறதுக்காக மக்கள் வரிசை கட்டி வந்து நிற்பார்கள் நீ என்னமோ இதை பண்ணா ஏளனம் பண்ணுவா கேலி பண்ணுவாங்கறியன்னா அப்போ யசோதை சொல்றா ரசிக்கக்கூடிய அடியார்கள் இருக்காடா நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் பானையில் பாலை பருகி நீ பச்சை பாலை சாப்பிட்டா பற்றாதார் எல்லாம் சிரிப்ப பற்றாதார்னா உன் திருவடிகளை பற்றாதவர்கள் உன்னை வணங்காதவர்கள் உன்னை விரும்பாதவர்கள் உன் மீது பொறாமை கொண்டவர்கள் இது நமக்கு தான் இல்லை பகவானுக்கே அப்படி இல்லா இருக்காளாம் அப்போ உன்னை விரும்பாதார் பற்றாதார்னு ஒரு சிலர் இருக்கா பாரு எல்லாம் அவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து சிரிப்ப கேலி பண்ணி உன்னை பார்த்து சிரிப்பாடா உன்னை ஏளனம் பண்ணுவா தே வில் மாக் கட் யூ அப்போ நீ பச்சை திருடி சாப்பிட்டா பக்தர்கள் எங்களுக்கு என்ன அப்படியே புல்லரிச்சு போய் கண்களில் கண்ணீர் மல்க குரல் தழுதழுக்க எங்க கிருஷ்ணன் எவ்வளோ அழகாக பண்ணா பண்ணான் பச்சைப்பால கூட சாப்பிட்டான் பாரு இதெல்லாம் ரசிக்கிறவா ஒரு சிலர் ஆனால் பற்றாதாரணு இருக்காளே அவன் என்ன பண்ணாலும் உன்னை தோஷம் சொல்லணும்னு உட்காண்டிருப்பான் அவன் என்ன சொல்லுவான் சிரிப்பை உன்னை பார்த்து ஏளன பண்ணுவான் வேண்டாண்டா அப்போ பசுமாடை மேய்க்கணும்னு நீ போனேன்னா உன் திருமேனி வாடி போயிடும் இந்த பக்கம் பச்சைப்பாலை சாப்பிட்றேன்னு போனேன்னா உன்னை விரும்பாதவர்கள் ஏழன பண்ணுவா ரெண்டும் பண்ணாத ரைட்லையும் போகாத லெப்ட்லயும் போகாத எங்க போறதுன்னா வா தேனில் இனிய பிரானே செண்பக பூச்சு விட்டவாரா நேரம் இங்க வாடா நீ எப்படிப்பட்டவன் தேனில் இனிய பிராணி தேனில் அப்படின்னா தேனை விடன்னு அர்த்தம் தேனைவிட இனியவனே தேனில் இனிய அப்படின்னா நீ தேனை விட இனிமையாக இருக்கிறாய் தேன் கூட அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் தகட்டி போகும் ஆனால் தேனில் இனிய உன்னை எவ்வளவு முறை அனுபவித்தாலும் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழிதொரும் அப்பொழுதை அப்பொழுது என் ஆறாவது முதமாக நீ இனிக்கிறாயே தேனில் இனிய பிரானே பிரான் என்றால் பேருதவி செய்தவன் அர்த்தம் அப்படி என்ன பேருதவி செய்தான்னா தேன் நம்மளை தேடி வராது நாம தான் தேனை தேடி போகணும் நாம தான் எடுத்து சாப்பிடணும் அப்புறம்தான் தேன் இனிக்கும் நீ எப்படிப்பட்டவன்னா பிரான் பேருதவி செய்தவன் நீயே எங்களை தேடி வந்த தேன் தேடி வந்த தேன் கேள்வி நீ எங்களை தேடி வந்த தேன் நீயே எங்கள் நாவில் அமரும் தேன் அமர்ந்து நீயே இனிக்கும் தேன் எல்லா உதவியும் நீயே பண்ணிடுவே அப்போ தேனை விட இனிமையாகவும் இருப்பாய் தேடி வந்த தேனாக நாவில் அமர்ந்த தேனாக இருந்து எங்களுக்கு திட்டிப்பாய் அப்படிப்பட்ட பிரானே பேருதவி செய்தவனே தேனில் இனிய பிரானே நம்ம சக்கரா தொலைக்காட்சி நேயர்கள் கவசம் கனெக்ட் நேயர்கள் ஒத்தொத்தரையும் தேடி வந்து உப உதவி செய்த தேனே தேனில் இனிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய் உன் திருமேனி அழகுக்கு ஏற்றபடி அந்த செண்பகப்பூ மன்னார்குடிக்கு செண்பக அரண்ய பேரு அங்கே ராஜகோபாலனாக நீ எழுந்தருளி இருக்கிறாய் அல்லவா செண்பகப்பூவை விரும்பித்தானே செண்பகாரண்ய அரண்ய எழுந்தருளி இருக்கிறாய் அந்த செண்பகப்பூவோடு காத்திருக்கிறோம் யசோதை மட்டுமா பெரியாழ்வார் மட்டுமா சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேரும் கவசம் கனெக்ட் நேயர்கள் அத்தனை பேரும் கிருஷ்ணா இதோ இந்த செண்பகப்பூவை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு நீ வருவாய் சூட்டிக்கொள்வாய் என்று ஆசையோடு இருக்கிறோம் செண்பகப்பூ சூட்ட இதை சூடிக்கொள்ள வாராய் என்று அழைக்கிறோம் அண்ணன் ஓடி வருகிறான் அந்த செண்பகப்பூவை சூடிக்கொண்டு நமக்கு அனுகிரகம் பண்ணுகிறான் இந்த பாசுரத்தின் சாரம் ஆநிறை மேய்க்க நீ போதி அருமருந்து ஆவது அறியாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாம் சிரிப்ப தேனீல் இனிய பிரானே செண்பக பூச்சூட்ட வாராய் அதனால பசுமாடுகளை மேய்க்கிறேன்னு போறியே போதி போகின்றாயே நீ அருமருந்து அரிய மருந்து என்பதை நீயே அறிவதில்லை நீ காட்டிலெல்லாம் மாடு பின்னாடி போய் திரிந்தால் உன்னுடைய திருமேனி வாடி போயிடுண்டா மேலும் இந்த பக்கம் பச்சைப்பாலை திருடி பானையிலேருந்து சாப்பிட்டேன்னா உன்னை விரும்பாதவர் உன்னை ஏழனம் பண்ணுவா ரெண்டும் வேண்டாம் நேரே வா தேனை விட இனிக்கக்கூடிய பேருதவி செய்யும் கண்ணவிரானே வா செண்பக பூவோடு காத்திருக்கிறோம் வந்து சூடிக்கொள் என்று அழைக்க கண்ணனும் வந்து சூடிக்கொள்கிறான் அப்படியே ஆங்கில வடிவம் யூ ஆர் கோயிங் டு ரேர் கவுஸ் யூ ஆர் நாட் நோயிங் தட் யூ ஆர் எ கிரேட் ஆல் If If you you roam in the the forest, your body will become tired. If you drink plain milk from the vessel, people may mock இஃப் யூ ரோம் இன் Lord, sweeter பாடி வில் பிகம் டயர்ட் இஃப் யூ ட்ரிங்க் flower. என்று அழைக்க கண்ணன் செண்பகப்பூ பூ சூடிட்டான் சூடின்ட்டு இப்போ மறுபடியும் ஓடுறான் நமக்கு ஒரு பூ சூட்டினா போதுமா பகவானுக்கு கதம்பமாக எல்லா மலர்களும் சூட்ட வேண்டாமா இப்போ ஓடுற கிருஷ்ணனை மறுபடியும் இழுத்து பிடிச்சு அடுத்த பூவை சூட்டி விடுவோமா இப்போவே சொல்லிட்டா நீங்களும் தயாராக இருக்க வசதியாக இருக்கும் இல்லையா அடுத்த பூ என்னன்னா என்றும் வணக்கக்கூடிய மல்லிகைப்பூ மாதவனுக்கு மல்லிகைப்பூவோடு பிசிக்கலாக ஏந்திக்கிறவா பிசிக்கலாகவே மல்லிகைப்பூ வச்சுக்கலாம் முடியாதவா மானசிகமாக மல்லிகைப்பூவை கையில் கொள்வோம் மல்லிகைப்பூவை வைத்துக்கொண்டு மாதவனை அடுத்த பகுதியில் அழைப்போம் பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்